வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து JEEVA HISTORY சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த JEEVA HISTORY சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்டரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ JEEVA HISTORY சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்டரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி. Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர், அரசியல் கூர்நோக்கர் தோழர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநர், thiruvalluvar, சனாதனம், காவி இந்த சர்ச்சை என்றும் ஓயாது என்பது போல் மீண்டும் ஒரு சர்வதேச கருத்தரங்கிற்கான அழைப்பு இதழில் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிந்திருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. கண்டனம் தெரிவிப்பாங்க, எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, இது ஒரு சர்ச்சையாகும், இது ஒரு விவாத பொருளாகும் அப்படின்னு தெரிஞ்சே ஆளுநர் அவர்கள் தொடர்ச்சியாக வள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறாரா? இதை நம்ம எப்படி புரிந்துக்கிறது? இல்ல அதுல எதுவும் உறுதியா இருக்கிறாரா? அப்புறம் எதிர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் பல முறை மாற்றி கொண்டிருக்கிறார். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
Rn ravi எப்போதுமே சர்ச்சைகளின் நாயகன் தான். சர்ச்சைக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், சர்ச்சையான செய்திகளை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய பிரதானமான நோக்கமே. இந்த பொறுப்பு காலாவதியாகினதற்கு பிறகு எப்போது வேண்டுமானாலும் அவர் வீட்டுக்கு அனுப்பப்படலாம் என்கிற ஒரு நிலைதான் இப்போது நிலவி கொண்டிருக்கிறது. இந்த கவுண்டட் டேஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அதுதான் அண்ணாவிடத்திலே சொன்னபோது அவர் ஸ்டெப்ஸ் ஆர் மெஷர்டு என்று சொன்னார் அண்ணா. கவுண்டட் டேஸ் சொல்லாதீங்க.
விநாயகம் தானே சொன்னாரு, விநாயகம் தானே சொன்னாரு.
ஆமா ஆமா, கவுண்டட் டேஸ்ன்னு சொல்லாதீங்க, அவர் ஸ்டெப்ஸ் ஆர் மெஷர்டுன்னு சொல்லுங்க, நம்முடைய அடிகள் எண்ணப்படுகின்றனன்னு சொல்லுங்க அப்படின்னு அண்ணா அதை திருத்தி சொன்னார். அண்ணாவுக்கு இருந்த ஆங்கில புலமை அப்படியானது. இப்ப இவருக்கான நாள் என்பது முடிந்து விட்டது. காலாவதியாகி போன ஆளுநர் தான், நாம் அப்படித்தான் சொல்லி ஆக வேண்டும். ஆனால் தொடர்ந்து இது போல சர்ச்சைகளை பேசுவதில் உறுதிப்பாடு இருக்கிறதா என்று நீங்கள் கேட்டீர்கள். எப்போதுமே அவருக்கு உறுதிப்பாடு எந்த விவகாரத்திலும் இருந்ததே இல்லை. தமிழகம் என்று சொல்வேன், தமிழ்நாடு என்று சொல்ல மாட்டேன் என்று சொன்னார். உடனடியாக பெரிய எதிர்ப்பு தமிழ்நாட்டில் வந்ததற்கு பிறகு தமிழ்நாடு என்று அடுத்த அழைப்புதலிலேயே அச்சடிக்கிற காட்சியை நாம் பார்த்தோம். இப்படி எந்த நிலைப்பாட்டிலும் உறுதியாக அவர் இருந்ததே இல்லை. முதலமைச்சரை நான் ஏன் சந்திக்க வேண்டும், நான் கிடப்பிலே வைத்திருந்தால் அதை நிராகரித்ததற்கு சமம் என்றுதான் நீங்கள் கருதி கொள்ள வேண்டும், அந்த மசோதா செல்லாது என்றுதான் நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் பேசியவர் தான். நீதிமன்றம் குட்டு வைத்ததற்கு பிறகு நீதிமன்றம் என்ன சொன்னது? நீ முதலமைச்சரை அழைத்து பேசு என்று சொன்னது.
ஆளுநருக்குத்தான் உத்தரவு, முதலமைச்சருக்கு உத்தரவு அல்ல. முதலமைச்சர் நேரம் கேட்டார், நேரத்தை கொடுத்தார். நேரம் கொடுத்த போது அவரால் வர முடியாது என்று சொல்லிவிட்டார் முதலமைச்சர். அடுத்து ஒரு தேதியை கொடுத்து முதலமைச்சரை அழைத்து முதலமைச்சரை பார்ப்பதற்கு வாசலில் நின்று முதலமைச்சருக்கு பொன்னாடை அணிவித்து உள்ளே அழைத்து போனார். நிலைப்பாட்டுல உறுதியா இருந்திருக்கணும்ல, இல்லங்க நான் கிடப்புல வச்சிருந்தா அதை நிராகரிக்கிறதுக்கு சமம்னு நீதிமன்றத்துல சொல்லியிருக்கணும்ல, சொல்லலையே ஆளுநர். எனவே அவர் எல்லாவற்றிலும் பின்வாங்கினார். இப்போது நீண்ட நாட்களாக சர்ச்சைகளுக்குள் சிக்கல, அநேகமா ஒரு 2-3 வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அவர் சர்ச்சைகளுக்குள் சிக்கி. அந்த 3 வார கால இடைவெளியை இப்போது முழுமையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். இதை தாண்டி ஒரு மிக முக்கியமான அரசியல் ஒண்ணு இருக்கு சார், அதை நிச்சயமாக பேசியாக வேண்டியிருக்கிறது. அது thiruvalluvar குறித்த அரசியல். ஏன் திருவள்ளுவரை இவர்கள் கொண்டாடிட வேண்டும்? இதற்கு காரணம் கலைஞர் தான். இன்றைக்கு ரவி பேசுவதற்கு அரசியலுக்கு பின்னால் இருப்பவர் கலைஞர் தான். ரவியை இப்படி பேச வைத்தவர் கலைஞர் தான். அப்படித்தான் நான் புரிந்து கொள்கிறேன். நீங்கள் இந்தியாவினுடைய எல்லையை வரையறுத்து பாருங்களேன். காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி என்று சொல்வார்கள். அப்ப கன்னியாகுமரி இந்தியாவினுடைய எல்லைகளில் ஒன்று. அது கடைகோடியாக இருந்தாலும் சரி, உயரத்திலே இருந்தாலும் சரி, எல்லை என்று பார்க்கிற போது காஷ்மீர் டு கன்னியாகுமரி தானே, வேறு ஏதாவது சொல்லிவிட முடியுமா என்ன? அப்ப கன்னியாகுமரி என்றால் அடையாளப்படுவது என்னவாக இருந்தது? நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அமெரிக்காவில சிகாகோவுக்கு மாநாட்டுக்கு போனார் விவேகானந்தர். விவேகானந்தர் முதல் நாள் பேசிக் கொண்டிருக்கிற போது கடவுள் எங்கே இருக்கிறார் என்று பேசினார். அங்க இருக்கக்கூடிய தோழர்கள்லாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, என்ன கடவுள் எங்கே இருக்குன்னு பேசுறாரு, அப்ப கடவுள் மறுப்ப பேசுவாரோ விவேகானந்தர் நினைச்சு அந்த மேடையில ஒரு வாசகத்தை வைத்து விட்டார்கள். காட் is no வேர் என்று எழுதிவிட்டார்கள். கடவுள் எங்கேயும் இல்லை என்று எழுதிவிட்டார்கள். விவேகானந்தர் கொஞ்சம் புத்திசாலிதான். மேடை ஏறியவுடன் அதை நீக்குங்கள் என்று தானே சொல்லி இருக்க வேண்டும். எப்படியா நான் அப்ப சொன்னேன், நீங்க உடனே நீக்கணும்னு சொல்லியிருக்கணும்ல. மதிநுட்பத்தோடு என்ன செய்தார்? God is no where என்பதை காட் is now here என்று மாற்றினார்.
Now here.
கடவுள் இங்கேதான் இருக்கிறார். அதாவது ரெண்டு செய்தியை சொல்ல வருகிறார் விவேகானந்தர். ஒன்று, நானே கடவுள் தான் என்பது. இன்னொன்று, கடவுள் எல்லா இடத்திலும் இருக்கிறார் என்பது. அதுதான் விவேகானந்தர் சொல்ல வந்த செய்தி. அப்படிப்பட்ட செய்திகளை விவேகானந்தர் சொன்னார். கவிஞர் சுரதா ரொம்ப அழகா ஒரு கவிதை வரியில கேட்பார், விவேகானந்தருக்கு வீதிதோறும் சிலைகள் இங்கே, எங்கள் வள்ளலாருக்கு சிலைகள் எங்கேன்னு கேட்பார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம விவேகானந்தரை கொண்டாடிட்டோம், விவேகானந்தருடைய சாயலாகவே வெளிப்பட்ட விவேகானந்தரை விட கூறிய கருத்துக்களை இன்னும் மேன்மையாக சொன்ன, ஆன்மீகம் குறித்து சொன்ன வள்ளலாரை யாராவது கொண்டாடுறானாடா, நாம தானடா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் விவேகானந்தர்ன்னு கேட்டேன். ஏன்னா we house என்ன சார், விவேகானந்தர் இல்லம் தானே, we house அப்படித்தானே நாம பேரு வைக்கிறோம். என்ன வி சாலைன்னு தானே பேர் வச்சிருக்கோம். இன்னைக்கு எத்தனை விவேகானந்தர் சாலைகளை தமிழ்நாட்டுல பாக்குறோம்? ஒரு வள்ளலார் சாலையை நீங்க வடநாட்டுல பார்க்க முடியுமா? இதைத்தான் கவிஞர் சுரதா கேட்டார். இப்ப இதற்கு பின்னால் ஒரு நுண்ணரசியல் இருக்கிறது. நீங்க கன்னியாகுமரின்னு உடனே உங்களுக்கு என்ன நினைவுக்கு வரும்? விவேகானந்தர் பாறை நினைவுக்கு வரும். இனிமே அந்த நினைவு வருமா உங்களுக்கு, விவேகானந்தர் பாறைன்னு?
ஆமா ஆமா.
இப்ப கன்னியாகுமரினா உங்களுக்கு நினைவுக்கு வர்றது என்ன? ஓங்கி உயர்ந்து சுனாமியில் கூட சாயாமல் நின்று கொண்டிருக்கிற thiruvalluvar சிலை தான் ஞாபகத்துக்கு வருது. அப்ப விவேகானந்தரை விட thiruvalluvar பெரிய ஆள்ரா, எங்க ஊர்ல thiruvalluvar தான்டா பெரிய ஆள், விவேகானந்தர் பெரிய ஆள் இல்லைன்னு சொன்னார் கலைஞர். அந்த அரசியல் தான் இப்ப அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. அவர்கள் இருக்கக்கூடிய செய்தி ஒன்றே ஒன்றுதான் சார். ஒன்று, இல்லாமல் செய்வதற்கு முயற்சி செய்வார்கள், இல்லை என்று சொன்னால் தன்மையப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்வார்கள். இந்த ரெண்டு முயற்சி தான் வலதுசாரிகளுடைய பெரும் முயற்சியே. thiruvalluvar புகழே இல்லாமல் செய்திருந்தால் இப்போது பிரச்சனை இல்லை. ஆனால் திருவள்ளுவரை உலக அரங்குக்கு உயர்த்தியது திராவிட இயக்கம். உலக அரங்குக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டது திராவிட இயக்கம். திருக்குறளை எல்லா பக்கமும் கொண்டு போய் சேர்த்தாகிவிட்டது, வேற வழியே இல்லை. என்ன செய்யறது? ரைட், திருவள்ளுவரை நம்மாலா மாத்து, காவி சாயத்தை பூசு, மோடி கிட்ட சொல்லு, திருக்குறளை எல்லா இடத்துலயும் போய் சொல்ல சொல்லு, இப்ப thiruvalluvar நம்மால் ஆயிட்டார் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா அப்படி அல்ல. நீங்கள் திருவள்ளுவரை உங்களாக மாற்ற நினைக்க நினைக்க திருவள்ளுவரினுடைய அடையாளங்கள் நீட்சி விட்டுக் கொண்டே இருக்கிறது என்பதை இவர்கள் மறந்து விடுகிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தமான உண்மை. திருவள்ளுவரை கொண்டாடுகிற அரசியலையும் இவர்களுக்கு ஏற்படுத்தியவர் கலைஞர் தான். இப்ப கூட நீங்க கலைஞர் அரசியலுக்கு எதிரான அரசியலைத்தான் செய்ய வேண்டியிருக்கு. நீங்க திருவள்ளுவரை கையில் எடுத்தாலும் சரி, அல்லது திருவிளையாடலை கையில் எடுத்தாலும் சரி, கலைஞர் பேசிய அரசியலுக்கு தான் எதிர் அரசியல் நீங்கள் செய்ய வேண்டிய நிலையில் தமிழ்நாட்டில் இருக்கிறீர்களே தவிர உங்களுக்கு அதை தாண்டிய அரசியல் இல்லை என்றுதான் நான் சொல்வேன். மொத்தத்தில் இவர்கள் ஒரு அடையாள மாற்றத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதை சர்ச்சையாகவே செய்வதற்கு தயாராகி இருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை கடுமையான எதிர்ப்பை, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, திராவிட இயக்கம் எழுப்புவதற்கு முன்பாகவே இடதுசாரிகள் எழுப்பிவிட்டார்கள். காலையில பார்த்த செய்தியில
முத்தரசன் கடுமையா போட்டிருந்தாரு.
மாண்புமிகு வெங்கடேசன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் எதிர்வுரையாற்றிருக்கிறார். தோழர் முத்தரசன் அவர்கள் கடுமையாக பேசியிருக்கிறார். இதற்கு மேலும் ஆளுநரை விட்டு வைக்க கூடாது என்று பேசியிருக்கிறார் தோழர் முத்தரசன். மகிழ்ச்சிக்குரிய செய்திதான். ஏனென்று சொன்னால், நாம பேசுகிற செய்தி என்பது இயல்பானதுதான். நீங்க இருக்காத வெளியில போன நாம பல ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிட்டோம், இன்று நேற்று சொல்லல. ஆனா இடதுசாரிகளும் இப்போது அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியினர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். போகிற போக்கில் பாஜகவை தவிர வேறு எவருமே ஏற்க முடியாத நிலைக்கு ஆளுநர் வந்து சேர்ந்து விடுவார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது.
பலமுறை இந்த விஷயம் வந்தாலும் அவரு அவ்வப்போது அமுக்குனாலும் பின்வாங்கினாலும் திருப்பியும் அதே மாதிரிதான் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நேரங்கள்ல இதற்கு ஆதரவு கொடுத்து பேசுகிறவர்கள் சொல்றாங்க, அப்ப திருவள்ளுவருக்கு காவி பூசாம முஸ்லிம் அடையாளமான பச்சையை போட சொல்றீங்களா, இல்ல கிறிஸ்தவ அடையாளமான வெள்ளை அங்கியை போட சொல்றீங்களா, இல்ல திராவிட இயக்க அடையாளமான கருப்பு போட சொல்றீங்களா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? thiruvalluvar வந்து முன்ஜென்மத்தை பத்தி பேசியிருக்காரு, ஊழ்வினையை பற்றி பேசியிருக்கிறாரு, கற்புங்கிற விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு, இந்த மாதிரி அந்தணனை பற்றி பேசியிருக்கிறாரு. இவ்வளவு விஷயங்கள் பேசின திருவள்ளுவரை நீங்க என்ன குரானோடையும் நாத்திகத்தோடையும் தான் இணைக்க முடியுமா? இந்து மதத்தோட தான் இணைக்க முடியும். காவிங்கிறது திருவள்ளுவருக்கு பொருத்தமான விஷயம்தான். நீங்க எதுக்கு thiruvalluvar வந்து வெள்ளை கலர் பண்ணாரு, நீங்க வரைஞ்ச கற்பனை ஓவியம்ங்கிற மாதிரி காவியோட எப்படி நீங்க வேறுபடுத்த முடியும் அப்படிங்கிற வாதத்தை தான் வலதுசாரிகள் இதுக்கு ஆதரவா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
thiruvalluvar ஐ நீங்கள் முஸ்லீமாக நிறுத்தினாலும் அது மிகப்பெரிய தவறுதான். இதை விட வலுவான கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்வோம். முஸ்லீமாக நிறுவுவதற்கு முயற்சி செய்தால், கிறித்தவராக நிறுவுவதற்கு முயற்சி செய்தால் அதை விட கண்டனத்தை வேகமாக பதிவு செய்வோம். இன்னும் ஒருபடி மேல சொல்றேனே, திராவிட இயக்கத்துக்கு சொந்தமானவர் thiruvalluvar என்று யாராவது பேசினால் முதல் கண்டன குரல் எங்களிடம் இருந்துதான் எழும். ஏன்னா thiruvalluvar எல்லாருக்குமான. ஒரே ஒரு உதாரணத்தை நான் சொல்லிடுறேன். அப்துல் கலாமுக்கு நினைவில்லம் கட்டி முடிச்சாங்கல்ல, நினைவில்லம் கட்டி முடிச்சோன்னே அப்துல் கலாமினுடைய சிலைக்கு பக்கத்துல கொண்டு போய் பகவத்கீதையை வச்சுட்டாங்க.
ஆமா, ராமநாதன்.
பகவத்கீதையை வச்சுட்டாங்கன்னு செய்தி வந்த போது உடனே ஒரு சம்பவம் நடந்தது. அப்துல் கலாமினுடைய வாரிசு இப்ப இடையில பிஜேபியில எல்லாம் கூட சேர்ந்தார் அவர், அவருடைய அண்ணனுடைய பேரன் என்று நினைக்கிறேன். அவர் என்ன செஞ்சாரு, குர்ஆனையும் பைபிளையும் கொண்டு போய் அங்க வச்சுட்டு பத்திரிகையாளர்கள்ட்ட பேசும்போது எல்லா மதத்துக்கும் உட்பட்டவர் அப்துல் கலாம், எனவே அவங்க பகவத்கீதை வைத்ததை தவறு, இதை கொண்டு வந்து வச்சிருக்கணும். நான் தான் தமிழ்நாட்டில் முதல் முதலாக பேசினேன். சன் தொலைக்காட்சியில் எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. நான் தான் முதலில் சொன்னேன், ரெண்டுமே தவறுதான். பகவத்கீதையை அவர்கள் வைத்ததும் தவறுதான், நீங்க கொண்டு போய் குரானையும் பைபிளையும் வைத்தது தவறுதான். அப்துல் கலாமினுடைய சிலைக்கு அருகில் வைக்க வேண்டிய நூல் திருக்குறள் தான் நான் தான் முதல் முதலில் சொன்னேன். அதன் பிறகு எல்லோரும் பேசினார்கள். ஏன் என்று சொன்னால், நீங்கள் எந்த வளையத்துக்குள்ளும் சிக்காத ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது உலக பொதுமறையாக இருக்கிற திருக்குறள் தான். ஏன் திருக்குறளுக்கு அந்த அந்தஸ்து? திருக்குறள் எந்த மொழியையும் கொண்டாடவில்லை. பெரியாரே அதைத்தானே சொன்னார். எல்லா தமிழ் இலக்கியங்களையும் விமர்சித்த பெரியார் திருக்குறளை அதிக அளவில் விமர்சிக்கல. நீங்க நல்லா பார்க்கணும். அதுதான். இன்னொன்று அண்ணா, பெரியார் வந்து திருக்குறளை பல இடங்களில் உயர்த்துவதற்குத்தான் முயற்சிகளை மேற்கொண்டார். திருக்குறள் மாநாடுகளை நடத்தினார் பெரியார். ஏன் அதை நடத்த வேண்டும்? பெரியார் எதையெல்லாம் பேசினாரோ அதையெல்லாம் திருக்குறள் சொன்னது சார். பெரியார் எந்த எனக்கு பாசமும் இல்லை என்று சொன்னார். எனக்கு மொழி பாசம் கிடையாதுயா, இனப்பாசம் கிடையாதுயா, எனக்கு எந்த அபிமானமும் கிடையாது, மனிதாபிமானம் மட்டும்தான் இருக்கிறதுன்னு சொன்னார். அதைத்தான் திருக்குறளும் சொன்னது. திருக்குறள் எந்த மொழிக்குள்ளாவது நின்றிருக்கிறதா? எந்த இனத்துக்குள்ளாவது நின்றிருக்கிறதா? எல்லாருக்கும் பொருந்துகிற ஒரு நூலாகத்தானே அது மாறி போனது. அதனால் தானே உலக பொதுமறை என்கிற அந்தஸ்து அதற்கு கிடைத்தது. வேற எந்த மொழிக்கும் கிடைக்கப்பெறவில்லையே. நீங்கள் எப்படி ஒரு மதத்துக்கு உரியவராக நீங்கள் thiruvalluvar ஐ பார்த்து விட முடியும்? thiruvalluvar ஐ நீங்கள் எப்படி ஒரு மதத்துக்குள் அடக்கி விட முடியும்? thiruvalluvar ஐ அடக்குவதன் மூலமாக அப்படியே ஒரு வேலை வைத்துக் கொள்வோமே, நீங்க இப்படி வாங்களேன், thiruvalluvar ஐ ஒரு மதத்துக்குள் அடக்கிவிட்டால் திருக்குறளை ஒரு மதத்துக்குள் அடக்கிவிட முடியுமா என்ன? இங்க கொண்டாடப்படுவது திருக்குறளா thiruvalluvar ஆ சார்? நீங்க இவங்களுக்கு அடிப்படையே புரியாமல் இருக்கிறார்கள்.
திருக்குறள் தான், திருக்குறள்.
கொண்டாடப்படுவது திருக்குறள் தான். திருக்குறளை இயற்றியமைக்காக thiruvalluvar கொண்டாடப்படுகிறார், அவ்வளவுதான். திருவள்ளுவருக்கென்று சிறப்பு அந்தஸ்து கிடையாது, திருவள்ளுவருக்கென்று கொள்கை கோட்பாடு கிடையாது. thiruvalluvar படை நடத்தியவர் அல்ல, thiruvalluvar அமைப்பு கட்டியவர் அல்ல, thiruvalluvar வீதிக்கு வந்தவர் அல்ல, thiruvalluvar ஐடியாலஜி கொண்டவர் அல்ல. திருக்குறளை எழுதினால் அதனால் thiruvalluvar கொண்டாடப்பட. நீங்கள் திருவள்ளுவரே தன்மையப்படுத்தி கொண்டாலும் கூட திருக்குறளை தன்மையப்படுத்திக் கொள்ள முடியுமா என்ன? காலத்துக்கும் நின்று நிலைக்கிற எழுத்துக்களாகவே அது இருக்கிறதே, அதை எப்படி நீங்கள் தன்மையப்படுத்திக் கொள்ள முடியும்?
ஒரு இஸ்லாமியர் வந்து ஒரு நூலை எழுதிவிட்டால் அந்த நூல் தான் கொண்டாடப்படுமே தவிர அந்த இஸ்லாமியர் கொண்டாடப்படுகிறார், அதனால் அது இஸ்லாமுடைய நூல் என்று நீங்கள் பார்த்து விட முடியுமா? இந்து எழுதிவிட்டால் அதனால் அது இந்துவினுடைய நூல் என்று நீங்கள் பார்த்து விட. அந்த நூல் பேசுகிற செய்தி என்ன? அதுதான் பேசு பொருள், அதுதான் கொண்டாடுவதற்கான.
இல்ல, thiruvalluvar காலத்துல எது இந்து? thiruvalluvar காலத்துல எங்க இந்து மதம் எங்க இருந்தது? thiruvalluvar காலத்துல எங்க?
அதை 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 நான் கேட்டா பாத்தீங்களா, கருப்பு சட்டை போட்டு ஜீவா வந்து பேச சொல்றாரு, பஷீர் வந்து பேசுறாரு, இந்து மதம் எங்க இருக்குன்னு கேக்குறாரு, பாத்தீங்களா இவங்க ரெண்டு பேரும் பண்றதுன்னு சொல்லி.
இல்ல இல்ல, இது வரலாற்று உண்மை. இல்லை, இதுக்கு கருப்பு சட்டை என்ன, சிவப்பு சட்டை என்ன? ராஜராஜ சோழன் காலத்துல இந்து மதம் இருந்ததா? thiruvalluvar காலத்துல இந்து மதம் இருந்ததா? இப்ப நம்ம வந்து இப்ப நேரு காலத்துல இருந்துச்சா இல்லையா நம்ம கேட்கல. ஏன்னா நேரு காலத்துல இருந்தது. சிப்பாய் கலகம் உண்டு பண்ணப்ப அந்த இந்து முஸ்லீம் மாட்டு இறைச்சி அந்த பிரச்சனை இருந்தது, யாரும் மறுக்க போறது இல்லை. thiruvalluvar காலத்துல இந்து அப்படிங்கிற விஷயம் இல்லையே, வரலாற்றுல எங்கேயுமே இல்லையே. தொல்காப்பியத்துல இல்ல, அகநானூறுல இல்ல, புறநானூறுல இல்ல, சீவக சிந்தாமணி, இதுல எதுவுமே இந்துங்கிற வார்த்தை இல்லையே. தமிழன்கிற அடையாளம் இருக்கு, சேர நாடு சோழ நாடுன்னு சண்டை போட்டிருக்கிறாங்க, இதுதானே தெரியுது காதல் வீரம்னு. இதுல இந்து மதம், முஸ்லீம், பார்சி எதுவுமே இல்லையே. முஸ்லீம் மதமும் கிடையாது, இந்து மதமும் கிடையாது, கிறிஸ்துவ மதமும் கிடையாது.
இல்ல 11 கீழ்கணக்கு நீங்க அப்படி பாத்தீங்கன்னா 11 கீழ்கணக்கு நூல்கள்ல எந்த இடத்திலும் இந்துக்கள் என்கிற வார்த்தையோ இந்து என்கிற வார்த்தையோ பயன்படுத்தப்பட்டதாக இருக்கவே இருக்காது.
அப்புறம் எப்படி நம்ம
நீங்க மொழி ஆய்வாளர்களிடத்துல கேட்டீங்கன்னா கூட தமிழ் மொழி ஏன் எல்லா மொழியை விட தலை சிறந்த மொழி என்று சீர்தூக்கி பார்க்கிற போது தமிழ் மட்டும்தான் மொழியை பேசியது. மற்ற மொழிகள் எல்லாம் அந்த மொழி சார்ந்திருந்த மக்களை பேசியது. அந்த மக்கள் வாழ்வியலை பேசுகிற போது அவர்கள் என்ன இனமாக இருந்தார்கள் என்பதை பேசியது. ஆனால் தமிழ் மொழி மட்டும்தான் இன அடையாளத்தை பேசாமல் மொழியை மட்டும் பேசியது. தமிழ் இனம் என்கிற அடையாளத்தோடு தான் மொழி வெளிப்பட்டதே தவிர ஒரு இடத்தில் கூட தமிழ் பேசுகிற முஸ்லீம், தமிழ் பேசுகிற இந்து இப்போது வரை அப்படி பேசுகிற ஒரு நீட்சி தமிழ் மொழி இடத்துல இல்லையே. அதனால் தானே தமிழ் மொழி எல்லா மொழியை விட உயர்ந்து நிற்கக்கூடிய மொழியாக இன்றைக்கும் நிற்கிறது. எனவே வரலாற்று நெடுகிலும் பார்க்கிற போது அப்படி ஒரு பார்வை எங்கேயும் இருந்ததே இல்லை. ஆனால் இவர்கள் வரலாற்றோடு பார்க்கிறார்களா? வரலாற்றோடு பார்க்கிற பார்வை என்பது இவர்களிடம் எப்போதுமே இல்லையே. இவர்கள் தான் புதிய வரலாறுகளை சொல்பவர்களாகத்தானே இருக்கிறார்கள். சார், கண்ணுக்கு தெரிஞ்சு நடந்தது சார் மகாத்மா காந்தியினுடைய படுகொலை. கோட்சே தான் கொன்றான் என்பது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இன்னும் 100 ஆண்டுகளுக்கு அது தெரியக்கூடிய வரலாறாகவே போதிக்கப்படும். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? மகாத்மா காந்தியினுடைய உருவ பொம்மைக்கு துப்பாக்கியை வைத்து சுடக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினரை பாராட்டி மகிழ்கிற பிரதமர் இருக்கிறார். அப்ப நீங்க இந்த பார்வை எதை பொதுமைப்படுத்துகிறது? மகாத்மா காந்தி இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர் அல்ல. இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர் கோட்சே தான். கோட்சே தான் மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்னார். இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, மகாத்மா காந்தி வெள்ளையர்களுக்கு ஆதரவாக இருந்ததை போல கோட்சே இந்த நாட்டினுடைய தேசபக்தர் என்பதை போல பல மீடியாக்கள்ல இப்பவும் பேசினாங்களே. ஹெச் ராஜா போன்றவர்கள் பெரிய தொலைக்காட்சிகள்லயே பேசினாரு, கோட்சே தேசபக்தர் தான், அதில் மாற்று கருத்தில்லை, கோட்சே செய்தது தவறு என்று சொல்லுங்கள், ஆனால் அவர் தேச விரோதி என்று சொல்லாதீர்கள். பேசினார்களா இல்லையா? அப்ப தேசபக்தர் கோட்சே என்று சொன்னால் காந்தி யாரா? தேச விரோதியா?
காந்தி எதற்காக இவ்வளவு பெரிய முயற்சிகளை மேற்கொண்டிருக்க வேண்டும்? காந்தி எதற்காக தன்னுடைய எல்லா விதமான ஆடம்பர வாழ்வையும் துறக்க வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து வந்தது என்கிற கேள்வி. எனவே வரலாற்றை இவர்கள் எப்போதும் வரலாற்றோடு பார்க்கிறவர்களே அல்ல. வரலாற்றை திரித்து வரலாற்றை தங்களுக்கு ஏற்றவாறு எழுதி கொள்கிறவர்களாகவும் அதை பேசுகிறவர்களாகவும் வெளிப்படுகிறார்கள் என்பதுதானே யதார்த்தமான உண்மையாக இப்போது மாறி இருக்கிறது.
கண்டிப்பா. இப்ப கூட ட்ரம்ப் பதவியேற்கின்ற நிலையில கூட பகவத்கீதையை எடுத்துக்கிட்டு தான் பதவியேற்பாங்க இந்தியா வம்சாவளி வரும்போதுன்னு nirmala seetharaman சொல்லியிருக்கிறாங்க. அங்கேயும் கூட ஒரு தமிழர் வரும்போது திருக்குறள்ங்கிற விஷயம் அவங்களுக்கு நினைவுக்கு வர மாட்டேங்குது. இத்தனைக்கு வேற வட இந்திய பாஜக காரங்க சொல்லியிருந்தா பரவாயில்ல, nirmala seetharaman திருச்சிக்காரங்க அப்படிங்கிறலாம் அவ்வப்போது நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தா சொல்லிக்கிறாங்க. அவங்களுக்கு அமெரிக்கால கூட ஒரு திருக்குறள் நம்ம இந்தியாவினுடைய பொது அடையாளம்ங்கிற மாதிரி விஷயங்கள் வரமாட்டேங்குது. பகவத்கீதை பகவத்கீதை தான் வருது அவங்களுக்கு. என்ன
அவர்களை பொறுத்தவரையில் தமிழ் மொழி என்பது நீச பாஷை தானே, நீச மொழிதானே, அதை அப்படித்தானே அவர்கள் பார்ப்பார்கள். சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்டவர்களை நீங்கள் தமிழ் கொண்டாடிட வேண்டும் என்று நினைப்பதே ஒரு மொழி உணர்வை, அவர்களுடைய மொழி உணர்வை மதிக்காத போக்கு என்றுதான் நான் பார்க்கிறேன். நம்முடைய பார்வையே முதலில் தவறு. நாம் என்றைக்காவது சமஸ்கிருதத்தை கொண்டாடுகிறோமா?
அதான்
அதான் இல்லையே.
அவங்க தாய்மொழியை தான் அவங்க பேசணும்.
ஆமா, அவர்கள் தாய்மொழி அவர்கள் கொண்டாடுகிறார்கள், அதில் நியாயம் இருக்கத்தானே செய்கிறது. அதை கூட செய்யவில்லை என்று சொன்னால் அந்த மொழி செத்து போய்விட்ட மொழியை நீங்கள் சவப்பெட்டிக்குள் அடைத்து விடுவீர்கள். அதற்கு வாய்ப்பு கொடுக்காமல் இல்லை இல்லை சவப்பெட்டியிலாவது இருக்கட்டும், அந்த சவப்பெட்டியை திறந்து வைத்திருப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம் என்கிற பணியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே அதையாவது அவர்கள் பேசியாக வேண்டும். இதை கூட பேசவில்லை என்று சொன்னால் கடைசி ஆணி அடிக்கப்பட்டு விடுமே சமஸ்கிருதத்துக்கு. இப்போது சமஸ்கிருதம் என்று சொல்கிற அளவிலாவது அது இருக்கிறது. நீங்க சமஸ்கிருதம்னு மட்டும்தான் சொல்ல முடியும், சமஸ்கிருதத்துல என்ன இருக்குன்னு சொல்ல முடியாது. சமஸ்கிருதத்தை படிக்க முடியாது, சமஸ்கிருதத்தில் எழுத முடியாது. நீங்க வேணா எழுதி வைங்களேன், ஏன் ஹிந்தியில எழுதி வைக்கிறதுக்கு பதிலா சமஸ்கிருதத்துல எழுதி வைங்களேன். சமஸ்கிருதத்தில் பேர் வைக்கிறீங்களே, அதை சமஸ்கிருதத்திலேயே எழுதி வைங்களேன், மக்களுக்கு புரியுதான்னு பார்த்துடலாம். ஆனா அதையெல்லாம் அவர்கள் செய்வதற்கு தயாராக இல்லை. காரணம், அந்த மொழி செத்து விட்டது, அது அவர்களுக்கே தெரியும். ஆனால் இதை கூட வெளிப்படுத்தாமல் இருந்தால் கடைசி ஆணையும் அடித்து விடுவார்கள், மண்ணுக்குள் புதைத்து விடுவார்கள் என்கிற ஒரே காரணத்தால் அதை பேசுவது என்பது அவர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை. அப்படித்தான் நான் பார்க்கிறேன். நாம் பெரியார் வழி நின்றுதான் இதையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர்களுக்கான மொழி உரிமை சார், அவர்கள் பேசிவிட்டு போகட்டும், பகவத்கீதையை கொண்டாட வேண்டியதுதானே. ஆனால் நீங்கள் எல்லோருக்குமான நூல் என்று எங்களையும் கொண்டாட வைக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் தவறு. சமஸ்கிருதம் தான் உயர்ந்த மொழி என்று எங்களிடத்திலேயே நீங்கள் பேசுவதுதான் தவறு. அதற்கான அதிக நிதியை ஒதுக்கிவிட்டு அதில் எங்களிடத்திலே நியாயப்படுத்துவதுதான் தவறு. இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர நீங்கள் தாராளமாக கொண்டாடி கொள்ளுங்கள், அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு.
ஆளுநர் ரவியினுடைய காவி பாசம், thiruvalluvar ஐ தன்மையப்படுத்த முயற்சித்திருப்பது, மதமற்ற ஒரு மதமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்த அந்த மனிதருக்கு மதத்திற்குள் சனாதனத்திற்குள் அவருடைய கொள்கைக்கு எதிரான ஒரு கருத்தியலுக்குள் சிக்க வைக்கின்ற முயற்சி, இது ஏன் இவர்கள் தொடர்ந்து செய்கிறார்கள், இதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன என்பதெல்லாம் குறித்து ரொம்ப விரிவா உங்களுடைய பெரியாரிய பார்வை மற்றும் பொதுவாக தமிழ் சமூகத்தை பற்றிய உங்களுடைய ஆய்வு மனநிலையிலிருந்து ரொம்ப விரிவா எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி.